எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற வரலட்சுமி விரத நாளுக்காக நம்ம வீடுகளில் எப்படி பூஜை செய்யணும், கலசம் அமைத்து வழிபடக்கூடிய சரியான முறை என்ன, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம தாம்பூலம் வைக்கும் பொழுது எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து நம்ம வைத்து வணங்கணும், வரக்கூடியவங்களுக்கும் எப்படி கொடுக்கணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய வரலட்சுமி விரதம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வருது. இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது பொதுவாக எல்லாருமே காலை நேரத்திலையோ இல்லை மாலை நேரத்திலையோ வரலட்சுமி விரதத்திற்காக கலசம் அமைத்து வழிபடுவது அப்படிங்கிறது செய்வோம். பெண்களுக்கே உரித்தான ஒரு சில முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த வரலட்சுமி விரதம். முதல்ல இதுக்காக நம்ம ஒரு மனை அமைப்பது அப்படிங்கிறத செய்யணும். மனைக்கு மேலே பட்டு வஸ்திரம் இருக்குது, இல்லை சந்தன நிறத்தில் வஸ்திரம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை விரித்து அதுக்கு மேலே அம்மனை எழுந்துருள செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல முழுமுதற் கடவுளாம் பிள்ளையார்னுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னா விக்கிரகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைப்பது அப்படிங்கிறதும் சிறப்பு. வரலட்சுமி விரத நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய பேர் வந்து கலசம் அமைத்து அந்த கலசத்தில் வந்து புடவை எல்லாமே சுற்றிட்டு அதுக்கப்புறம் நகைகள் இது அனைத்தையுமே பூட்டுவது அப்படிங்கிறது செய்வோம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு ரெடிமேடாக கிடைக்கிற பொம்மைகளை வாங்கி நம்ம அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்வோம். இன்றைக்கி நான் அந்த முறையில் தான் ஈஸியாக எல்லாத்துக்குமே வீட்டில் செய்யக்கூடிய விதத்தில் செய்து காமிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகமும் வச்சாச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம கலசம் அமைக்க போகிறோம். இப்போ ரெடிமேடாக கிடைக்கிற பொம்மையை நீங்கள் வாங்கி அழகுபடுத்துறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கலசம் கண்டிப்பாக தனியாக வைக்கணும். நீங்கள் பச்சரிசி பரப்பப்பட்ட ஒரு தட்டுக்கு மேலேயோ இல்லை வாழை இலைக்குள்ள வந்து நீங்கள் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே கலசத்தை எழுந்துருள செய்யலாம். கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பித்தளை சொம்பு, வெள்ளி சொம்பு, மண் சொம்பு இருக்குது அப்படின்னாக்கா அதில் முழுவதுமே நீர் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி வாய்ப்பகுதியில் பொட்டுக்கள் எல்லாமே வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே ஒன்றன் பின் ஒன்றாக சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு ஏலக்காயும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூட நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் சோம்பு. நிறைய பேருக்கு பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும் இல்லைங்களா, அப்படி அந்த கஷ்டங்களை விரட்டி அடிப்பதற்கு ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படக்கூடியது தான் சோம்பு. இது கூட வீட்டில் என்னெல்லாம் வாசனை திரவிய பொருட்கள் வைத்திருக்கிறீங்களோ, ஜவ்வாது, அரகஜா, புனுகு, கோரோசனை, அத்தர், இப்படி என்னெல்லாம் வாசனை பொருட்கள் வைத்திருக்கிறீங்களோ அது அனைத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி இந்த மாதிரி சேர்த்துருங்க. இது கூட நிறைவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யணும். பணவரவில் எந்த ஒரு தங்கு தடையும் இருக்கக்கூடாது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படணும். மாத சம்பளம் பெறக்கூடியவங்களுக்கு சம்பளத்தில் நல்ல ஒரு ஊதிய உயர்வு ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூட 1-2 துளசி இலைகளையும் வாசனையுள்ள மலர்கள் எது நீங்கள் வச்சிருக்கிறீங்களோ அதை நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
மல்லிகை, ரோஜா எது உங்கள்கிட்ட இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததான் இந்த கலசத்தினுடைய வாய்ப்பகுதியை சுற்றி நீங்கள் மாவிலை அப்படி இல்லைனாக்கா வெற்றியை அருளக்கூடிய வெற்றிலை இருக்குது பாருங்கள், அதை சுற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி 3 இல்லைனா 5 வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நீங்கள் சுற்றி வச்சதுக்கப்புறமா நடுவில் நீங்கள் தேங்காய் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். தேங்காயை நீங்கள் முழுவதுமே மஞ்சளில் பூசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரே ஒரு பொட்டு மட்டும் நீங்கள் வச்சுட்டு அதை கூட நீங்கள் கலசத்தில் எழுந்துருள செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் இத்தனை நாள் வரலட்சுமி நோம்புக்காக இத்தனை நாட்கள் எப்படி நீங்கள் செய்தீங்களோ அதே முறையில் செய்துக்கலாம். இல்லை புதுசாக செய்யக்கூடியவங்க ஒரு பொட்டு வச்சு கூட வைக்கலாம். மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் பொட்டு வச்சிருங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா கலசத்துக்கு நம்ம வஸ்திரம் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். நிறைய நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்லேயே வந்து புடவை கட்டி நம்ம கலசம் எழுந்தருள செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது புடவை அணிவிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே பொருத்தமானதாக இருக்கும். ஒருவேளை நான் செய்யக்கூடிய முறையில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக கலசத்திற்கு வஸ்திரம் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ வஸ்திரம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் புதுசாக மட்டும்தான் இருக்கணும், நீங்கள் வாங்கினதாக மட்டும்தான் இருக்கணும். உங்களுக்கு வேறு யாராவது தட்டில் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா அதை பயன்படுத்தக்கூடாதுங்க. நீங்கள் வாங்கினது மட்டுமா தான் இருக்கணும். காட்டன் ப்ளவுஸும் இருக்கலாம், இல்லை சில்க் காட்டன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ளவுஸ் விட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இப்போ நான் செய்யக்கூடிய முறையில் நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வஸ்திரமாக கலசத்துக்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் இது, ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முறையில் இப்போ நிறைய பேருடைய வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ரிப்பன் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான். இதே மாதிரி நீங்கள் ரிப்பன் மாதிரி சுற்றிக்கிட்டே வாங்க. இப்படியே நீங்கள் மடிச்சுக்கிட்டே வாங்க. அந்த ஃபைனலாக வரக்கூடிய பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் நல்லா ஃபோல்டு பண்ணிவிடுங்க. ஃபோல்டு பண்ணி சேஃப்டி பின் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஃபோல்டு பண்ணி வச்சாலே நிற்கிது அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய நேரம் நம்ம வச்சு பூஜை செய்ய போகிறோம் அப்படிங்கிறதால பெட்டர் சைட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சேஃப்டி பின் போட்டு வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோன் மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கலசத்தில் வச்சுருக்கக்கூடிய தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காய்க்கு மேலே நான் காமிக்கிற முறையில் நீங்கள் வச்சுட்டாலே போதும். இது பிகினர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கலசம் மொதல் தடவை வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் அம்மன் விக்கிரகம் எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, கலசத்தை இந்த மாதிரி எளிமையான முறையில் கூட நீங்கள் தயார்படுத்திக்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. வீட்டில் பொன்னகை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த பொன்னகை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் வாழை இலைக்கு மேலேயோ இல்லை பச்சரிசி பரப்பப்பட்ட தட்டுக்கு மேலேயோ இந்த கலசத்தை எழுந்துருள செய்வது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் கலசத்தை எப்படி வேணாலும் அலங்காரப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக திருமாங்கல்யம் அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அம்மன் விக்கிரகம் வைத்திருக்கக்கூடியவங்க அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிச்சிருந்தா இந்த கலசத்துக்கு அணிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. கலசத்துக்கு நகைகள் போட்டுட்டு நல்லா பூக்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான பூக்களை கொண்டு அலங்கரிச்சுக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம வரலட்சுமி நோன்பு திருநாளுக்காக ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்களை வைத்து வணங்குவது அப்படிங்கிறது நம்ம வீடுகளில் அனைத்து விதமான செல்வ வளங்களும் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் வெல்லம், பச்சரிசி, பச்சை கற்பூரம், மொச்சை இது அனைத்தையுமே வைத்து வணங்குவதன் பலனா கண்டிப்பாக நமக்கு சுக்கிர பகவானுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் அனைத்து தெய்வத்தினுடைய அருளும் ஒரு சேர கிடைப்பதற்குண்டான வாய்ப்பமையும்.
அதே மாதிரி இந்த குறித்த திருநாளின் பொழுது ஒவ்வொருவருமே, அதாவது ஒவ்வொரு குறிப்பிட்ட நபருமே வீடுகளில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கும் பொழுது கட்டாயமாக வரலட்சுமி தேவி தாயாருடைய அருளானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவு கூடிய விரைவில் தரேன். அதில் அந்த பொருளுக்குண்டான முக்கியத்துவமும் யார் எந்த பொருளை வைக்கும் பொழுது மிகுதியான பலனானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களும் சேர்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ஒரு தட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாணயங்கள் மற்றும் ரூபாய் தாள்கள் வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். இது கூடவே நம்ம வரலட்சுமி நோன்பு நாளின் பொழுது கண்டிப்பாக இது எங்கள் வீட்டு முறையில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ இந்த பழக்கம் உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிக்கலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. புதுசாக செய்யக்கூடியவங்களும் வீட்டில் அரிசி படி பயன்படுத்துவோம் பாருங்கள். அந்த அரிசி படியில் அரிசி முழுவதுமே நிரப்பிட்டு அதை நம்ம வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இடிக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடிக்கிற கல்லை நல்லா கழுவிட்டு அதில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு பூக்கள் வச்சதுக்கப்புறமா ஒரு அகல் தீபத்தையோ இல்லை நீங்கள் வெள்ளி விளக்கு அகண்ட விளக்கு எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்போ நான் தாம்பூலம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வைக்க வேண்டியது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மஞ்சள் குங்குமம், மஞ்சள் சரடு, மஞ்சள் கொம்பு, வெற்றிலை பாக்கு, பூ பழம். இது பார்த்தீங்கன்னா கோமாதாவினுடைய சிலைங்க. பொதுவாக நம்ம ஜாக்கெட் விட்டு தருவோம், இல்லை ஏதாவது ஒரு பரிசு பொருள் தருவோம், தட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில பரிசு பொருள் தருவோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் கோமாதா சிலை தரலாம் அப்படிங்கிறதுக்காகவே வாங்கி வச்சிருக்கிறேன். இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கோமாதா சிலையை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு வாங்கி தரலாமா கூடாதாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. தாராளமாக நம்ம வாங்கி தரலாம். இது நம்ம வாங்கி தரதால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவாங்க பார்த்தீங்களா. அப்படி வழிபடும் பொழுது நம்ம வாங்கி தந்ததன் காரணமாகவே கண்டிப்பாக நமக்கும் அதனால் பெரும் புண்ணியங்களானது சேரும். அதனால் இந்த முறையை நீங்கள் பின்பற்ற முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் செய்துக்கலாம். அதாவது நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் எது வேணாலும் வாங்கி தரலாம். அவ்வளோவே தான். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே தயார்படுத்தியாச்சு. இது கூட நான் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு வகை வச்சுருக்கிறேங்க. பால் சம்மந்தப்பட்ட இனிப்பு வகை. நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம், பல வகைகள் செய்து வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், சுண்டல் செய்யலாம், வெண்பொங்கல் செய்யலாம். எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி எண்ணிக்கையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. அவ்வளவே தான், எல்லாமே தயார்படுத்தியாச்சு. கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றணும், காமாட்சி தீபத்தை ஏற்றணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம எல்லாமே தயார்படுத்தியாச்சு, தீபமும் ஏற்றியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எந்த மாதிரியான அர்ச்சனைகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும் இல்லைங்களா. உங்களுக்கு தெரிந்த அம்மன் பாடல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பாடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். 108 மலர் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை தாமரை அர்ச்சனை மேற்கொள்வது, குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் நீங்கள் செய்யலாங்கிற யோசனை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து வழிபடுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜையால் நமக்கு மன நிறைவு ஏற்படணும். நமக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தால் வாங்கக்கூடியவங்க மகிழக்கூடிய விதத்தில் நீங்கள் எல்லாமே சரிவர செய்யணும். இப்போ நம்ம தாம்பூலம் தரோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை வாங்கக்கூடியவங்க மனசில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய விதத்தில் எல்லாமே வைக்கணுங்க. ஒரு பொருளையும் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க வராங்க அப்படின்னு சொன்னாக்கா, கன்னி பெண்கள் சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி வராங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தது நம்ம மஞ்சள் குங்குமம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேனாவோ பென்சிலோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய மனமும் மகிழும் பார்த்தீங்களா. அப்படி அந்த நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய மனமகிழ்ச்சி, ஒரு சில பொருட்களை வந்து இப்போ தாம்பூலம் பொதுவாகவே ஒரு பெண்ணுக்கு தரோம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவுமே சந்தோஷமாக தான் வாங்கிக்குவாங்க. அப்படி அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய சந்தோஷம் இது அனைத்துமே ஒன்று சேரக்கூடிய காரணத்தால் வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய வரலட்சுமி தேவி தாயார் மனமகிழ்ந்து நம்ம எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாடு பூஜைகள் அனைத்துமே செய்தோமோ அது அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அதே மாதிரி அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக முதல்ல நம்ம குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம். அந்த குங்குமத்தை நம்மளும் நெற்றிகளில் இட்டுக்கொள்ளலாம். வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் கொடுப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் பயனடையக்கூடிய விதத்தில் எல்லா விஷயங்களையுமே செய்வதை காட்டிலும் நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடியவங்களுக்கும் நம்ம மனமகிழக்கூடிய விதத்தில் எல்லா விஷயங்களையுமே சரிவர பார்த்து பார்த்து செய்யணும். அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கும் முதல்ல நீங்கள் தர வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பானகம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதை தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள், இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மதிய உணவு சமைத்திருப்பாங்க, இல்லை இரவு உணவு சமைத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த வரலட்சுமி தேவி தாயாருடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைவருமே மனமகிழக்கூடிய விதத்தில் எல்லா விஷயங்களுமே ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து செய்யுங்க. நமக்கு வருஷத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய முக்கியமான நாள் அப்படிங்கிறதால இந்த நாளை தவற விடாமல் எல்லா விஷயங்களையுமே சரிவர செய்து அம்மனுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.